ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். நாராயணர் திருவனந்தபுரம் செல்கின்ற பொழுது வழியிலே ஐம்பத்தைந்து கல் சிலைகளின் மேலே தன்னுடைய விரலின் ஸ்பரிசம் பட்டவுடனேயே அந்த கல் சிலையாக நின்ற ரிஷிகளின் சாபம் நீங்க பெற்று தங்களது சுய உருவத்தோடு வருகின்றார்கள். முன்பு திரேதாயுகத்திலே நாராயணர் ஸ்ரீ ராமராக அவதரித்திருந்த வேளையில் அவருடைய பாதத்தின் ஸ்பரிசம் பட்டவுடனே கல்லாக கிடந்த அகல்யை சாபம் நீங்க பெற்றாள். தண்ணீராக கிடந்த ஜலமடந்தையினுடைய அந்த நீரினுடைய ஸ்பரிசம் பட்டவுடனேயே ஜலமடந்தை சாபம் நீங்க பெற்று சுய உருவம் பெற்றாள். இப்போது மீண்டும் தனது பாதத்தின் ஸ்பரிசம் பட்டவுடனேயே கல்லாக கிடந்த வெக்காள மடந்தை சாபம் நீங்க பெறுகின்றாள். இவ்வாறு ஆற்றல் மிகுந்த பரம்பொருளாகிய இறைவன் நாராயணரின் விரல் மற்றும் பாதத்தின் ஸ்பரிசம் பட்டவுடனேயே அனைத்து விதமான சாபங்களும் தோஷங்களும் நீங்கிவிடுகின்றன என்கின்ற உண்மையை நாம் இவ்வளவு காலம் ஆன பின்பும் இன்னும் தெரிந்து கொள்ளாமல் யாகத்தை வளர்த்து கொண்டே இருக்கின்றோம் என்றால் நமது சாபங்களையும் தோஷங்களையும் என்றைக்குத்தான் நாம் நீக்கிக் கொள்ளப் போகின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுவரையிலும் நாம் சிந்திக்காமல் இருந்ததினால்தான் இதுவரைக்கும் புத்தி சொல்லி என் வாயும் சடைந்து போச்சு, கேளாத பேர்களுக்கு நான் என்ன செய்வேனப்பா. அதாவது எனது அறிவுரைகளையும் வழிகாட்டுதல்களையும் நீங்கள் உதாசீனப்படுத்திவிட்டு மக்களாகி நீங்கள் அனைவரும் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றீர்களே என்று இறைவன் வைகுண்ட பரம்பொருள் நம்மை பார்த்து ஆதங்கப்படுகின்றார். கிரக பிரவேசத்தின் போது நமது வீட்டில் இருக்கும் தோஷத்தையும் சாபத்தையும் போக்க வேண்டுமானால் இறைவன் நாராயணரை வரவழைக்க வேண்டும். அவருடைய திருப்பாதம் பட்டாலே அனைத்து தோஷங்களும் சாபங்களும் பறந்து போய்விடும் என்கின்ற உண்மையை உணர்ந்து நமது இல்லங்களில் ஹோமம் ஏதும் வளர்க்காமல் ஐயா வைகுண்ட பரம்பொருளை நினைத்து திருவிளக்கேற்றி முழு மனதுடன் அவரது தாரக மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டோமேயானால் அனைத்து விதமான சாபங்களும் தோஷங்களும் பறந்து போய்விடும் என்பதை நாம் என்றும் நமது நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாராயணர் தமது திரு கரத்தால் கல் சிலைகளை தொட்டவுடன் ரிஷிகள் அனைவரும் சாபம் நீங்க பெற்று சுய உருவம் அடைந்தவர்களாய் திருமாலின் திருப்பாதங்களை வணங்கி, சுவாமி, எங்களுக்கு நல்ல கதி தந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு திருமால், ரிஷிகளே, உங்களுக்கு மேலோக வாழ்வு வேண்டுமா அல்லது பூலோக வாழ்வு போதுமா என்றார். அப்போது எங்களுக்கு பூவுலக வாழ்வுக்குரிய வரங்கள் தந்து அனுப்பி வைத்தால் போதும் என்று ஐம்பத்தைந்து ரிஷிகளும் ஒருமித்த குரலில் கூறினார்கள். அப்பொழுது நாராயணர், ரிஷிகளே, நீங்கள் உலகத்தில் பிச்சை எடுத்து அதை பெருமையுடைய உணவாக அருந்தி நாளைக்கு என்று ஏதும் சேமித்து வைக்காமல் உலக ஆசாபாசங்களில் எண்ணங்களை பரவவிடாமல் ஆண்டி பரதேசிகளாய் பூசை பெலிகள் போன்றவற்றை செய்யாமலும் அவற்றை ஏற்றுக்கொள்ளாமலும் மனதில் எந்த விதமான அழுக்கான எண்ணங்களையும் எண்ணாமல் தினமும் ஒரே நினைவாக மனதில் நம்மை துதித்து நீங்கள் ஐம்பத்தைந்து பேர்களும் தேசத்திற்கு ஒருவராக ஐம்பத்தி ஐந்து தேசத்திற்கும் செல்லுங்கள். நான் தந்த இந்த வரத்திலிருந்து நீங்கள் தப்பிதமாக மாறி நடந்தீர்களே ஆனால் நான் பூவுலகில் வந்திருந்து அவரவர்கள் செய்த குற்றங்களை எல்லாம் கேட்டு அதற்கு தகுந்தபடி உள்ள பலன்களை தருவேன் என்று கூறி ரிஷிகளை அனுப்பிவிட்டு நாராயணர் திருவனந்தபுரம் நோக்கி சென்றார். இதோடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.